நாகை மாவட்டத்தில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக நெற்பயிர் மகசூல் மேலும் பாதிப்பு. ஊடுபயிராக பயிரிட்டு பூக்கும் தருவாயில் உள்ள உளுந்து பயிர், பச்சை பயிர் பாதிக்கும் அபாயம், விவசாயிகள் வேதனை. நாகை மாவட்டத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பனிமூட்டம் குறைந்து காணப்பட்டது. ஆனால் இன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான பனிமூட்டம் நிலவி வருவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக நாகை மாவட்டத்துக்குட்பட்ட கீழ்வேளூர், பட்டமங்கலம், தேவூர், வெண்மணி, கிள்ளுக்குடி, ஆதமங்கலம், வலிவலம், கொத்தங்குடி, திருக்குவளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி சாகுபடி செய்யப்பட்டுள்ள விளைநிலங்கள், புல்செடி உள்ளிட்டவற்றில் பனித்துளிகள் படர்ந்து காணப்படுகின்றன. மேலும் விவசாய விளைநிலங்கள் முழுவதும் பனி போர்வை போர்த்தியது போன்ற தோற்றத்தில் காட்சியளிக்கிறது. ஏற்கனவே மழை காரணமாக சம்பா சாகுபடி பெரிய அளவு பாதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நிலவும் பனி காரணமாக மேலும் மகசூல் இழப்பு ஏற்படும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் ஊடுபயிராக பயிரிடப்பட்டுள்ள உளுந்து மற்றும் பச்சை பயிர்கள் பூக்கும் தருவாயில் உள்ள சூழலில் இந்த பனி காரணமாக அதன் மகசூலும் பாதிக்கும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.